வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் மேற்கு பஜாரில் மாதா கோவில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் இன்று, அதாவது இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கூடங்குளம் புனித அன்னம்மாள் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் திரு பால்துரை மற்றும் கூடங்குளம் இந்து நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றும் லட்சுமி ஆசிரியை அவர்களின் இளைய மகள் டெனிஷா எம்டிஎஸ் அவர்களால் டெனி பல் மருத்துவமனை இன்று அதிகாரப்பூர்வமாக கூடன்குளத்தில் புதியதாக உதயமானது. ஏற்கனவே கூடன்குளத்தில் பல் மருத்துவமனைகள் இருந்தாலும் கூடன்குளத்திலேயே பிறந்து வளர்ந்த திரு பால்துரை அவர்களின் மகளால் இந்த பல் ஆஸ்பத்திரி உதயமானது கூடன்குளத்திற்கே ஒரு பெருமை. நமது கூடன்குளம் மண்ணின் மகள் தான் பிறந்த ஊருக்கே பல் மருத்துவத்தில் தொண்டாற்ற இங்கே பல் மருத்துவமனை திறந்திருப்பது அதிலும் பெருமை. இப்போது வாயிலில் அனைவரையும் வரவேற்க காத்து கொண்டிருப்பவர்தான் இந்த பல் மருத்துவமனையின் பல் டாக்டர் டெனிஷா எம்டிஎஸ் அவர்கள். அவர்களது பக்கத்தில் இருப்பவர்கள் அவரது அண்ணன் மற்றும் தந்தை மற்றும் தாயார். தந்தை கையால் இந்த பல் மருத்துவமனை திறக்கப்பட இருக்கிறது. தாயார் மகளை ஆசீர்வாதம் செய்து பொட்டு வைத்து இப்போது பல் மருத்துவமனை திறப்பு விழா காண ரெடியாக இருக்கிறது. நமது கூடன்குளம் மக்களும் இந்த பல் மருத்துவமனை கூடன்குளம் மக்களுக்கு பல் மருத்துவத்தில் பல சேவைகள் மூலம் பணியாற்ற நாமும் வாழ்த்துவோம். இதோ பால்துறை ஆசிரியர் அவர்கள் பல் மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கிறார். நாமும் நமது koodalTVயின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் கூடன்குளத்தில் பல் மருத்துவமனை திறந்து வைத்ததற்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது பல் மருத்துவமனை திறப்பு விழா முடிவுற்று சாமி படத்திற்கு பூஜை நடைபெறுகிறது. பாருங்கள் இசையோடு. இந்த டெனி பல் மருத்துவமனையில் பல்வேறு சிகிச்சை, பல் சொத்தை அடைத்தல், பல் புன்னகை வடிவமைப்பு, பல் சுத்தம் செய்தல், பல் அகற்றுதல், செயற்கை பற்கள் கட்டுதல், செயற்கை பல் செட், பற்கள் சீரமைத்தல், குழந்தைகள் பல் மருத்துவம், இன்பிளான்ட் பல் சிகிச்சை என அனைத்து வகையான பல் சிகிச்சைகளும் இங்கே மிகவும் தரமான குறைந்த கட்டணத்தில் செய்யப்பட இருக்கின்றது. ஆகவே குறைந்த கட்டணத்தில் நமது ஊரிலேயே பல் சிகிச்சை பெறுவதற்கு கூடன்குளம் பஞ்சாயத்து பொதுமக்கள் மற்றும் கூடன்குளத்தை சுற்றியுள்ள காடுதலா, கொத்தன்குளம், இடிந்தகரை, விஜயாபதி, தோமையார்புரம் மற்றும் பரமேஸ்வரபுரம், உதயத்தூர் போன்ற ஊர்களிலிருந்து நீங்கள் இங்கே வந்து பல் சிகிச்சையை மிக குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டெனி பல் மருத்துவமனை காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் தினசரி இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது பல் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் பல் எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய கருவி மற்றும் பல் செட் மாட்டக்கூடிய கருவிகளுக்கு பொட்டு வைத்து தாய்மாமா திரு செல்வராஜ் அவர்கள் அந்த கருவிகளுக்கான பூஜையை செய்து கொண்டிருக்கின்றார். இப்போது பல் டாக்டரின் பணி சிறக்க உறவினர்களும் மற்றும் நண்பர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் பல் எக்ஸ்ரே எடுக்கும் கருவி. இது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள ஒரு கருவி ஆகும். இப்போது டாக்டரை வாழ்த்தி கொண்டிருப்பவர் புனித அன்னம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மாமா அருள்முரியதாஸ் அவர்கள். அவர்களுக்கும் அது koodalTVயின் சார்பில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது பல் டாக்டர் டெனிஷா அவர்களுக்கு டாக்டருக்குரிய வெள்ளை கோட்டை மாற்றி அவரை வாழ்த்துபவர் கூடன்குளம் கணேஷ் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் அவர்கள். அவர்களுக்கும் நமது koodalTVயின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்களின் சார்பாகவும் வாழ்த்துக்கள். அவர்களின் காலில் விழுந்து டாக்டர் அவர்கள் ஆசி பெறுகின்றார்கள். தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், தோழிகள் என அனைவரும் டாக்டரை பாராட்டி வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து கூடன்குளம் முக்கிய பிரமுகர் திரு சாமுவேல் அவர்கள் டாக்டர் அவர்களின் தந்தையார் திரு பால்துரை ஆசிரியர் அவர்களையும் அவர் குடும்பத்தையும் இந்த பல் ஆஸ்பத்திரியையும் வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்கிறார்.
தொடர்ந்து கூடன்குளம் பாண்டியன் மெடிக்கல்ஸ் உரிமையாளர் திரு பாண்டி அவர்கள் டாக்டர் அவர்களை வாழ்த்தி பொட்டு வைத்து மற்றும் அவரின் டெதஸ்கோப்பையும் அவர் கழுத்தில் மாட்டி ஆசீர்வாதம் செய்கிறார். தொடர்ந்து பல நண்பர்களும் உறவினர்களும் பல் மருத்துவ டாக்டரை வாழ்த்தி அவருக்கு ஆசி கூறி கூடன்குளத்திற்கு பல் மருத்துவத்தில் மிகப்பெரிய சேவையாற்ற வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வந்த உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் டீ, காஃபி மற்றும் சமோசா, லட்டு வழங்கப்பட்டது. அனைவரும் அதை அருந்திவிட்டு இன்று கூடன்குளத்தில் புதிதாக மேற்கு பஜாரில் திறக்கப்பட்ட டெனி பல் மருத்துவமனைக்கு வாழ்த்தும் டாக்டர் டெனிஷாவிற்கு ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இதுதான் பல் மருத்துவமனையின் முன்பகுதி. முன்னால் தான் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் இருந்து டீ, காஃபி அருந்தி கொண்டிருக்கின்றார்கள். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இந்த மருத்துவமனை சிறப்பாக கூடன்குளத்திற்கு சேவையாற்ற அனைவரும் வாழ்த்த வந்திருப்பது அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுதான் டெனி டென்டல் கேரின் முன்புற தோற்றம். நமது ஊரில் புதிதாக உதயமாயிருக்கும் இந்த பல் மருத்துவமனை பல் மருத்துவ நோயாளிகளுக்கு சிறப்பான சிகிச்சையும் தரமான சிகிச்சையும் குறைந்த செலவில் வழங்க நாமும் நமது கூடல் டிவியின் சார்பிலும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பிலும் வாழ்த்துவோம். இப்போது இறுதியாக கூடன்குளம் கஸ்தூரி மருத்துவமனையின் மருத்துவர் திரு டாக்டர் தினேஷ் அவர்களும் அவர்களின் மனைவி டாக்டர் ரோஸ்லின் அவர்களும் பல் மருத்துவமனை டாக்டர் டெனிஷாவிற்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பில் வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இணைய நேயர்களே, இந்த கூடன்குளம் பல் மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodalTV. நன்றி, நல்வணக்கம்.